விட போலீஸ்காரர் தான் இங்கே கூடவா இருக்குது.
மாணவனாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவாவில் வேணவாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழைய மாணவர் சங்கம் சங்கத்தை உருவாக்கி இந்த பொன்விழா ஆண்டிலே எமது பல்கலைக்கழக ஒரு தாயானவளின் இந்த விருட்சம வேரிலிருந்து விழுது வரையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை விட்டு நாம் மிகவும் பெருமைப்படுவதுடன், ஆனாலும் என்றைக்கும் தமிழினத்துக்கு எதிராக தமிழினத்தின் ஒரு காப்பரனாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த பல்கலைக்கழகத்தை எப்பாடுபட்டேனும் கைப்பற்ற வேணும் என்று சொல்லிக்கொண்டு எப்பா எக்காலத்திலும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பேரினவாத அரசாங்கம் இன்றைக்கு பாலாறும் தேனாறும் ஓடும், அதில் நாங்கள் கால் வச்சா வழுக்கி விடுவோம் என்று சொல்லக்கூடிய அனுர குமார தோழரின் அரசாங்கம் கூட இதுக்கான ஒரு தேர்தலை காரணம் காட்டி ஒரு தடையை விதித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களது இனவாத போக்கு எக்காலத்திலும் மாறப்போவதில்லை. தமிழ் மக்களுக்கு அவர்கள் இதே ஒரு எச்சரிக்கையாகவே கொடுக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொன்ன அனுர தோழர் அதை நீக்கவில்லை. அதே போலத்தான் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த பேரணிக்கு ஒரு சாதாரண பழைய மாணவர் சங்க பேரணிக்கு அனுமதி கொடுப்பதற்கு ஆயிரம் கட்டணங்களை கட்டளைகளை விதிக்கிறார்கள். இது
இந்த நிகழ்வானது இதோ ஆரம்பமாகி இருக்கின்றது. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வானது பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா நிகழ்வுகளினை அறிவிக்கும் ஓர் அங்கமாகவே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா நிகழ்வுகளினை உலகுக்கு பறைசாற்றும் ஓர் உன்னதமான ஒரு முத்தாய்ப்பான
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழக கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடுவதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்திற்கும் வயது ஐம்பது. ஆகவே இந்த பொன்னகவை ஆண்டை சிறப்பாக கொண்ட கொண்டாடக்கூடிய அதிகூடிய உரிமை கலைப்பீடத்துக்கு இருக்கு என்ற.
இப்பொழுது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் நிற்கிறோம். பாருங்க, நடைபவனி கொண்டு வருகிறோம் சொல்லி பார்ப்போம் என்ன நடைபவனியாமண்டு.
மிகப்பெரிய அளவு
No, no candidate can join with us. No. I am one of former mayor. No, I am not a candidate. Hello. He has been informed to the D I G. Yeah, that's, that's what we are waiting.
தர்ஷானன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தொராம் அணியைச் சேர்ந்தவன், கலைப்பீடத்தின் முப்பத்தொராம் அணியைச் சேர்ந்தவன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்திலும் அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளராகவும் இருந்து நான் சேவையாற்றியிருக்கிறேன். அந்த நிலையிலே ஒரு பழைய மாணவனாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவாவில் வேணவாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழைய மாணவர் சங்கம் சங்கத்தை உருவாக்கி இந்த பொன்விழா ஆண்டிலே எமது பல்கலைக்கழக ஒரு தாயானவளின் இந்த விருட்சம வேரிலிருந்து விழுது வரையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை விட்டு நாம் மிகவும் பெருமைப்படுவதுடன், ஆனாலும் இன்றைக்கும் தமிழினத்துக்கு எதிராக தமிழினத்தின் ஒரு காப்பரனாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த பல்கலைக்கழகத்தை எப்பாடுபட்டேனும் கைப்பற்ற வேணும் என்று சொல்லிக்கொண்டு எப்பா எக்காலத்திலும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பேரினவாத அரசாங்கம் இன்றைக்கு பாலாறும் தேனாறும் ஓடும், அதில் நாங்கள் கால் வச்சா வழுக்கி விடுவோம் என்று சொல்லக்கூடிய அனுர குமார தோழரின் அரசாங்கம் கூட இதுக்கான ஒரு தேர்தலை காரணம் காட்டி ஒரு தடையை விதித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களது இனவாத போக்கு எக்காலத்திலும் மாறப்போவதில்லை. தமிழ் மக்களுக்கு அவர்கள் இதே ஒரு எச்சரிக்கையாகவே கொடுக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொன்ன அனுர தோழர் அதை நீக்கவில்லை. அதே போலத்தான் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த பேரணிக்கு ஒரு சாதாரண பழைய மாணவர் சங்க பேரணிக்கு அனுமதி கொடுப்பதற்கு ஆயிரம் கட்டணங்களை கட்டளைகளை விதிக்கிறார்கள். இதுவே அங்க அனுரகுமார வருகிறார், பிரதமர் ஹரணி வருகிறார் என்று சொன்னால் கோயிலுக்குள்ளே தேர்தல் சட்டம் இருக்கிறது, கோயிலுக்குள்ளே ஒரு தேர்தல் மேடை போடக்கூடாது, கோயிலை மறைத்து கோயில் வளாகத்துக்குள்ளே தேர்தல் மேடை போட்டு கொண்டாடி தீர்க்கும். அது நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் வடிவேல் சொன்ன போல ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் நானும் ரவுடிதான் சொல்லி பாணியில இங்கே இருக்கின்ற கடத்தொழில் அமைச்சர், நான் பகிரங்கமாக பேர சொல்றேன், சந்திரசேகர் அவர்கள் நான் ரவுடிதான் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் செய்யும் பொழுது இங்கே தேர்தலில் கேட்பவர்கள் இங்கே எதிர் இருக்கக்கூடாது, இல்லாவிட்டால் அனுமதி தரமாட்டோம் என்று தேர்தலை காரணம் காட்டுவது அப்பட்டமான இனவாதத்தின் வெளிப்பாடு. அனுரகுமார அரசாங்கத்துக்கு எந்த விதமான நல்லிணக்க முயற்சியும் இல்லை. அப்பட்டமான இனவாத போக்கை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்துகின்றது நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு.
இந்த நிகழ்வு நீங்கள் ஒழுங்கு செய்யறதுக்கு முதல் அனுமதி பெற்றிருந்தீங்களா, கேட்டிருந்தீங்களா?
இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்வதற்கு இது ஒரு தேர்தல் சம்பந்தம் இல்லாத ஒரு நிகழ்ச்சி, இது ஒரு பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சி. இதுக்கு அவர்கள் உரிய அனுமதியை போலீசாரிடமிருந்து விண்ணப்பித்திருந்த பொழுதும் அவர்கள் தேர்தல் காலத்தை காரணம் காட்டி இதை செய்கிறார்கள். இதையே நீங்கள் ஏன் பிரதமர் ஹரணிக்கு செய்யவில்லை? இது ஏன் நீங்கள் அனுரகுமார திசாநாயக்காக செய்யவில்லை? ஆக மேல் மட்டத்திற்கு ஒரு நீதி, கீழ் மட்டத்திற்கு ஒரு நீதி என்றுதான் இந்த அரசாங்கம் இரட்டை வேட முகத்தை காட்டிக்கொண்டு நடக்கிறது.
அப்ப இன்னும் அனுமதி தரவில்லை. நீங்கள் அதை தாண்டி தான் இப்போ செய்யப்படுது.
இது தேர்தல் வேட்பாளர்கள் அற்றோர் கலந்து கொள்ளலாம் என வாய் மூலமாக உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான உத்தரவு நகலை எழுத்து மூலத்தில் பெறுவதற்காக அவர்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மைக் என்ன? இந்த நடபவனி வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஐம்பதாவது பொன் விழா நிகழ்வையிட்டு தான் இந்த நடபவனி ஆரம்பிக்கப்பட்டு அது சில தடைகள் வந்து ஏற்பட்டுள்ளமையால் தான் இந்த நடைபவனி கொஞ்சம் பி பின் தள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடம் முன்னெடுக்கின்ற மாபெரும் கலைப்பீடம் முன்னெடுக்கின்ற மாபெரும் நடைபவனியானது
பார்ப்போம். ஏராளமான இப்போ நடபவனி இதை விட ஏராளமான போலீஸ்கார் தான் இங்கே கூடவா இருக்குது.
சில மாணவர்களுடன் திட்டமிட்டவாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்தை சுற்றிய வண்ணம் நடைபெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலை பீடமானது ஏனைய பீடங்களிலிருந்து தலையாய பீடமாக, முதல்நிலை பீடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே உருவாக்கப்பட்டது. எத்தனையோ கனவான்களினால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த பீடத்தினுடைய பொன் விழா நிகழ்வானது எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் திகதிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கைலாசபதி கலையரங்கில் இணைந்து இந்த நிகழ்வினை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றது. அந்த பேரணியானது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய யாழ்ப்பாண இந்த நிகழ்வானது இதோ ஆரம்பமாகி இருக்கின்றது. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வானது பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா நிகழ்வுகளினை அறிவிக்கும் ஓர் அங்கமாகவே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா நிகழ்வுகளினை உலகுக்கு பறைசாற்றும் ஓர் உன்னதமான ஒரு முத்தாய்ப்பான கலைப்பீடம் முன்னெடுக்கின்ற மாபெரும் பொன்விழா நிகழ்வுகளினுடைய ஓர் அங்கமாக இருக்கின்ற இந்த நடைபவனி நிகழ்வுகள் இதோ ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடைபவனி நிகழ்வுகளினுடைய ஆரம்பமானது பிரதானமாக பல்கலைக்கழகத்தினுடைய பிரதான வாயிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு தற்போது பல்கலைக்கழகத்தினுடைய பரமேஸ்வரனுடைய வாயிலை அடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த பேரணியானது எமது பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா நிகழ்வுகளினை சர்வதேசத்திற்கு பறைசாற்றுகின்ற ஏனைய பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்களினையும் ஒன்றிணைக்கின்ற ஓர் மாபெரும் நிகழ்வாகவே இதனை நாம் பார்க்கின்றோம். இந்த நிகழ்வுகளினுடைய தொடர்ச்சியாக இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற இது காணப்படுகிறது. அத்தகைய இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தலையாய பீடமாம் கலைப்பீடம் முதல் நிலையில் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு பீடம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது, வளாகமாக ஆரம்பிக்கப்பட்ட போதே கலைப்பீடமும் உதயமானது எனலாம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வளாக தலைவராக பேராசிரியர் கைலாசபதி பொறுப்பேற்றது முதல் முதலாவது துணைவேந்தராக பேராசிரியர் சுனா வித்யானந்தன் வரை ஆரம்பத்திலே இந்த பல்கலைக்கழகத்தை செப்பனிட்ட அனைத்து பேராசிரியர்களும் துறைசார் வல்லுநர்களும் கலைப்பீடத்தை சார்ந்தவர்களே. அந்த வகையிலே கலைப்பீடம் ஏனைய பீடங்களுக்கு முன்னணி பீடமாக, வழிகாட்டும் பீடமாக, ஏனைய பீடங்களுக்கு எல்லாவற்றுக்கும் முன்னுதாரணமாக, முத்தாய்ப்பாக, தாய்ப்பீடமாக மலர்ந்தது இந்த கலைப்பீடம். அத்தகைய கலைப்பீடம் இன்று ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து தன்னகத்தே பல்வேறுபட்ட துறைசார் கற்கை நெறிகளை வழங்கி வரும் ஏனைய பீடங்களுக்கோடு போட்டி போட்டு முதல்நிலை பீடமாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை பிரசவித்த ஒரு பீடம். இந்த பீடம் கால ஓட்டத்திற்கேற்ப புதிய புதிய கற்கை நெறிகளையும் புதிய புதிய விடயங்களையும் உள்வாங்கி மாணவர்களினுடைய கற்கைத்துறை விரிவுபடுவதற்காக இன்றைக்கு பதினேழுக்கும் மேல் இந்த நடைபவனியினுடைய பிரதான நோக்கம் எம்மிடையே நடைபெற இருக்கின்ற இந்த பொன்விழா நிகழ்வுகளினை பறைசாற்றுவதே இதனுடைய பிரதான நோக்கம். இந்த பொன்விழா நிகழ்வுகளானது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இந்த நிகழ்வுகளுக்கு கரம் கோருங்கள். இந்த நிகழ்வுகளினூடாக மிக முக்கியமாக மாணவர் உதவி திட்டங்கள், குறிப்பாக பேராசிரியர் கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சி ரகுராம் சார் அவர்களினுடைய வேண்டுகோளுக்கிணங்க அந்த புலமை பரிசு திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இன்று அந்த புலமை பரிசு திட்டத்திற்கு கோடிக்கணக்கில் பணம் வைப்பிலிடப்பட்டு புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்களுடைய முன்னாள் பேராசிரியர்கள் இன்றைய திரட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அது அத்தனையும் மாணவர்களினுடைய உதவிக்காகவும் மாணவர்களினுடைய கற்றல்சார் செயற்பாடுகளுக்காகவும் பயன்படுத்தப்படும். அந்த வகையிலேதான் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தலையாய பீடமாக ஏனைய பீடங்களுக்கு முதல்நிலை பீடமாக முதலாவது பீடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பிரசவித்த கலைப்பீடம் தாய்ப்பீடம் இன்று பொன்விழா நிகழ்வுகளை அறிவிக்கும் ஓர் மாபெரும் பல்கலைக்கழக கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் பெருமிதம் கொள்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடம், முன்னணி பீடம், தாய்ப்பீடம் முன்னெடுக்கின்ற பொன்விழா நிகழ்வுகளினை சர்வதேசத்திற்கு அறிவிக்கும் ஓர் நிகழ்வாக இந்த நடைபவனி ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடைபவனி ஊர்வலம் இன்னும் சொற்ப நேரத்திலே குறிப்பிட்ட பீடத்தினுடைய முன்றலிலே நிறைவுக்கு வர காத்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இந்த நடைபவனியானது எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஐம்பது ஆண்டு நிறைவு விழாவையும் அதே நேரம் கலைப்பீடத்தினுடைய ஐம்பது ஆண்டு நிறைவு நேரத்தினையும் உலகுக்கு அறிவிக்கும் ஓர் உன்னத நிகழ்வாக இதன் அடிப்படையிலே இன்றைய நிகழ்வினுடைய ஆரம்பமாக இந்த நடைபவனி நடைபெற்று நிறைவுக்கு வந்திருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலை பீடாதிபதி இந்த நிகழ்வு தொடர்பாகவும் எமது பொன்விழா நிகழ்வுகள் தொடர்பாகவும் சிறியதொரு வாழ்த்துரையினை நல்குமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இது ஆரம்பிச்சு ஐம்பது ஐம்பது ஆண்டா கலைப்பீட மாணவர் சங்கம் ஆரம்பிச்சு கலைப்பீட மாணவர் சங்கம் ஆரம்பிச்சு ஐம்பது ஆண்டு. கலைப்பீட மாணவர் சங்கம் ஆரம்பிச்சு ஐம்பது ஆண்டு.
ஏராளமான வந்து போலீஸ்க்கு வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றன. இல்லை.
உள்ளடக்கிய நடைபவனியாக இது ஆரம்பமாக இருக்கிறது என்பதனை அறிய தருவதோடு கலைப்பீடம் முன்னெடுக்கின்ற வேரிலிருந்து விழுது வரை என்கின்ற இந்த வேரிலிருந்து விழுது வரை என்கின்ற இந்த நிகழ்வானது வெகு சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக முன்னெடுக்கப்படுவதற்கு இதிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற பழைய மாணவர்கள், மாநகர சபை, நகர சபை, உள்ளூராட்சி சபைகளிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற அனைவரும் இதிலே இருந்து விலகி இருப்பதோடு எங்களுடைய இந்த நிகழ்வுகளுக்கு பரிபூரணமான ஆதரவுகளினை தந்து உதவுவதோடு அவர்கள் பின்னால் இருந்து நமக்காக இந்த நிகழ்வை வெற்றி பெறச் செய்வதற்கு உதவி கொள்வதோடு திட்டமிட்டவாறு இந்த நடைபவனி இதோ ஆரம்பமாகின்றது. அனைத்து பழைய மாணவர்களும் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் இணைந்து இந்த மாபெரும் நடைபவனி பவனியில் இணைந்து கொள்ளுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழக கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடுவதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்திற்கும் வயது ஐம்பது. ஆகவே இந்த பொன்னகவை ஆண்டை சிறப்பாக கொண்ட கொண்டாடக்கூடிய திராணியோடு நாங்கள் எங்களுடைய தற்போதைய கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவருடைய தலைமையிலே அவருடைய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு கலைப்பீடத்துக்கான ஒரு பழைய மாணவர் சங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கியிருந்தோம். அந்த அதன் பயனாக இங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய பழைய மாணவர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கல்விமான்கள், பழைய மாணவர்கள் எல்லோரும் ஒரு குழுவாக இணைந்து இதனுடைய நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக பீடாதிபதி அவர்களால் முன்வை முன்வைக்கப்பட்ட புலமை பரிசில் மற்றும் உதவு தொகை என்ற விடயத்திலேயே அதிகளவு கரிசனை செய்து இதனுடைய செவன்டி எயிட் பேட்ச் என்று சொல்லக்கூடிய அந்த அணி, கலைப்பீடத்தினுடைய அணி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பேராசிரியர், பழைய மாணவர்கள், அவருடைய பேட்ச்மேட்ஸ், இங்கே இருக்கக்கூடிய இளைப்பாறிய அதிபர்கள், கலாநிதிகள் மற்றும் ஏனைய பெருந்தகைகள் மிக மும்முரமாக அதனோடு சேர்ந்து எங்களுடைய பல பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரமுகர்கள், இணைந்து எங்களுடைய கலைப்பீட கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய நீதி, அதாவது நீடி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது அதாவது உதவு தொகை தே தேவைப்படும் என்று அடையாளம் காணப்படுகின்ற மாணவர்களுக்காக உதவுத்தொகை மற்றும் புலமை பரிசிலுக்காக அன்னளவாக இரண்டு கோடி நிதியினை நாங்கள் இதுவரையிலே இலக்கு வைத்து அதனுடைய உச்சத்துக்கு நாங்கள் கிட்டே நெருங்கி இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய உத்தியோகபூர்வமான நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வு அதனுடைய அடையாளமாக இன்று நாங்கள் ஒரு நடைபவனியை ஆரம்பித்து இந்த உலகத்திற்கு பறைசாற்ற இருந்தோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை கலைப்பீடம், கலைப்பீட பழைய மாணவர் சங்கம், கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி மற்றும் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் உட்பட ஏனைய பிரதிநிதிகள், வளவாளர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் உட்பட கல்விசாரா ஊழியர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்று நாங்கள் அந்த அடையாளத்தை முன்னெடுத்திருந்தோம். நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் எதிர்வரும் இருபத்தி ஆறு சனிக்கிழமை, இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தெட்டு திங்கட்கிழமை திட்டமிட்டபடி எங்களுடைய நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி சகலருக்கும் அது வழங்கப்படும். அதன் அடிப்படையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் முடிந்தாகிவிட்டது. ஆகவே நாங்கள் விடுக்கின்ற செய்தி என்னென்று சொன்னால், எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து அநேகமான பழைய மாணவர்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய யாழ் பல்கலையினுடைய கலைப்பீட பழைய மாணவர்கள் இதுவரையில் அங்கத்துவம் பெற்றாலும் சரி பெறா பெறாவிட்டாலும் சரி, எதிர்வரும் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு. அந்த வரலாற்று வாய்ப்பை இந்த மாணவர்கள், பழைய மாணவர்கள் தவறவிடக்கூடாது, தவறிவிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் ஓங்கி ஒலித்து உங்களிடம் இந்த செய்தியை அனுப்புகின்றோம். நீங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறு எங்களுடைய பொன் அகவையை முன்னிட்டு பொற்கலை நூலொன்றை நாங்கள், புத்தகம் ஒன்றை நாங்கள் வெளியிடுகின்றோம். வரலாறு அடங்கிய உள்ளடங்கலாகிய ஒரு வெளி வெளி வெளியீடு. தொடர்ந்து எங்களுக்கு எங்களுடைய இளைப்பாறிய விரிவுரையாளர்கள், எங்களுடைய கல்விசாரா இளைப்பாறிய ஊழியர்கள் எல்லோரையும் நாங்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு இருபத்தாறாம் தேதி அன்றைய நிகழ்வாகவும், இருபத்தி ஏழாம் தேதி இரத்த தான நிகழ்வு மற்றும் விளையாட்டு நிகழ்வோடு மாலை ஒரு மாலை பொழுது, பொன்னகவை மாலை பொழுது ஒன்றை கைலாசபதி அரங்கிலே அதனை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மிக சிறப்பான ஒரு கலை நிகழ்வாக எல்லோருடைய மனதையும் ஒரு மெருகூட்டுகின்ற ஒரு நிகழ்வாக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை தவறினால் இருபத்தி எட்டு மாலை பல்கலைக்கழக வீதியிலே அண்மையில் அமைந்திருக்கின்ற Rio sorry Raja cream house Saraswathi மண்டபத்திலே எங்களுடைய பொன்னகவை ஆண்டினுடைய உண்டாடல் நிகழ்வு, பொன்னகவையினுடைய உண்டாடல் நிகழ்வு மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரை அது முன்னெடுக்க காத்திருக்கின்றது. அதிலே வந்து உங்களுடைய பிரிந்த நண்பர்கள், உறவுகள் எல்லோரையுமே நீங்கள் சந்தித்து மனமகிழ்ந்து செல்ல செல்ல முடியும். ஒவ்வொரு பழைய மாணவருக்கும் அவர்தம் பாரியாரோடு வருவதற்குரிய டிக்கெட்டுகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. ரூபாய் மூவாயிரம். அது கணவனோ மனைவியோ பழைய மாணவராக இருந்தால் அவருடைய கணவனை மனைவியை அவர்கள் கூடிக்கொண்டு வரலாம். இரண்டு பேர் மூவாயிரம் ரூபா டிக்கெட்டோடு அந்த சங்கமத்திலே கலந்து சங்கமிக்கலாம் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் போது எங்களோடு இருந்து பக்கபலமாக இருந்து ஆரம்பித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு, இதனோடு இந்த நிகழ்வை மெருகூட்ட சகல வழிகளில் ஒத்துழைப்பு செய்த எங்களுடைய பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களுக்கும், அதனோடு இணைந்த பீடாதிபதி விரிவுரையாளர்கள், ஏனைய பளவாளர்கள் மற்றும் எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய பெருந்தகைகள், பழைய மாணவர்கள், அத்தோடு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பீடத்தினுடைய தலைவர் உட்பட எங்களுடைய நிகழ்கால மாணவர்கள் எல்லோருக்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நடைபவனி.